ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. அது இல்லைப்பா, இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா யாரா, அதனால.
ஏன் லலிதா? ஓ, அதனால அப்பனா ஒரு செட்டு ஒரு 3 நாள் கழிச்சு செஞ்சா.
அது வந்து இந்த Dress எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ண சொல்லுங்க. Dress காட்டுங்க, காட்டுங்க, Dress காட்டுங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ இங்க பாரு.
காட்டுறா பாருங்க. பேசினோம். நீ பேச கூடாது, காரம் அம்மா பேசிடுறேன். ஆஹா, நான் ஒத்துக்கவே மாட்டேன். நோ, நீ சொன்ன மாதிரி நோ.
இந்தா நீயே வச்சுக்கோ. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, ஓ
நேத்தெல்லாம் உயிரோட இருந்த நமக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம வீட்டு பிரியாணி இருக்கு.
நீ டான்ஸு. ஐயோ இப்போ நல்லா இருக்குதே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து பொங்கலுங்க. பொங்கல் செலிப்ரேஷன் வந்து சூப்பராக போச்சு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து உங்க குட்டி லட்டு ஸ்ரீவாணிக்கு வந்து புடவை சாரி சூப்பரா இருந்தது. அப்புறம் அக்கா உங்க 3 பேர் கலரும் ரொம்ப சூப்பரா இருந்தது. உங்களுக்கு, அண்ணாக்கு, பாப்பாக்கு, நீங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களை ஃபாலோ பண்ணி எங்களையும் மதிச்சு எங்களை பாக்குற எல்லா உள்ளத்துங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு வந்து இன்னைக்கு இந்த Dress போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காம பாருங்க. இங்க பாருங்க, இந்த Dress தான் பாப்பாக்கு இன்னைக்கு போட்டிருக்கோம்.
ஸ்ரீவாணி நண்டு வா ஆடி.
என்னப்பா நீ வேற மோள, அவங்க அப்பா அடிக்க அவ டான்ஸ் ஆட, அங்க பாருங்க டான்ஸ் ஆடினுக்கிறா பாருங்க. அவங்க அப்பா மோள அடிக்கிறாரு, அவ டான்ஸ் ஆடினுக்கிறா. அங்க பாருங்க, அவங்க அப்பா அப்படியே மோள அடிச்சு டான்ஸ் ஆடுறா, டான்ஸ் ஆடுறா.
ஆடாடு ஆடாடு. தாக்க தாக்க தாக்க.
பாருங்க, அவங்க அப்பா அடிக்க மகள் ஆட, அத வந்து அம்மா நின்னு வேடிக்கை பார்க்க.
இல்ல ஆமா, போகி அன்னைக்கு தான் மோளை அடிக்க விட்டேன். மோளை அடிக்கல, நான் தூங்கிட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பிரியாணிங்க. எப்பவும் போல வந்து சிக்கன் மட்டன் இல்லாத இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான பிரியாணி தான். சரி வாங்க, என்ன பிரியாணி நீங்களே பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா காடை பிரியாணி தாங்க. அதுதான் செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஸ்ரீவாணி ரெண்டு பேரும் செஞ்சு தான் வந்து காடை பிரியாணி செய்ய போகிறோம். ஏன்னா ஸ்ரீவாணி சமையல் தனி, ஸ்ரீவாணி அவங்க அம்மா சமையல் தனி இல்லைங்களா. இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோம். ஓகேவாம்மா? என்ன பிரியாணி சொல்லுங்க, என்ன அங்க சொல்லுங்க. பாருங்க, ஸ்ரீவாணியும் சொல்லிட்டா பாருங்க. இருங்க, அவ எடுத்தே காட்டுவா பாருங்க உங்ககிட்ட. தூக்கி இப்படி தூக்கி பிடிங்கப்பா அம்மா. சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணியும் நானும் தான் இன்னைக்கு காடை பிரியாணி செய்ய போறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. மறக்காம எங்க பிரியாணிக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. சொல்லிடுமா நீயும்? கழுவிக்கலாம், இரு கழுவிக்கலாம். கை கழுவு, உன் கை கழுவு. வந்து காடை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மசாலா போட்டு வச்சுக்கலாம். என்னென்ன மசாலா நான் போடுறேன் நீங்களே பாருங்க. கத்தி கொடுமா.
என்னென்ன மசாலா லலிதா? பக்கோடாக்கு போடுற மசாலா எல்லாமே போட போற.
பக்கோடாக்கு போடுற மசாலாலாம் இதுல போட மாட்டோம்பா.
வேற?
பாரு நீ மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் வந்து கேர்டு.
தயிர், கேர்டு. ஏய், நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கத்துன்னு வந்துக்கிறா லலிதா.
இந்தாங்கம்மா. அப்புறம் என்ன போடணும்?
அப்புறம் என்ன பண்ண? மஞ்சாத்தூள்.
இல்ல, மஞ்சள்.
ஆ. ஏய், அது மஞ்சளா இருக்குது, மஞ்சத்தூள் ரீ.
மஞ்சள் இல்லை, மஞ்சள் தூள் தான்.
மஞ்சள் குழம்பு மஞ்சள்.
நானா இங்கிலீஷ்ல சொல்லுடா.
மஞ்ச.
அதுக்கப்புறம்
அப்புறம் நான் இங்கிலீஷ்ல பேசினேன்னா அவ்வளவுதான்.
சரி சொல்லு, நானும் அதை எதிர்பார்க்கறேன். சொல்லு, என்ன போடணும்? இது பேர் என்ன?
நீயே சொல்லு, நீ எதனா ஒண்ணு சொல்லுவ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்ல.
விழுது.
இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு அரைச்சது.
ஆ, அரைச்சது.
ஏன்னா நம்ம பிரியாணிலையும் போடுவோம் இல்லைங்களா, அதனால இதுலயே நான் கொஞ்சம் வந்து சேர்த்துக்குவேன்.
சரி.
என்னண்ணா? ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க சமையல் தான் நான் சொன்னேன்ல, அதனால அவங்களும் வந்து அதை கடை பிடிக்கிறாங்க. என்னம்மா எல்லாம் போட்டுடலாமா? என்னென்ன போடலாம்? இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னென்ன போடலாம்னு சொல்லுங்க.
அங்க போய் பாரு.
என்னென்ன போடுறோம் நம்ம?
மிளகாத்தூளு.
அப்புறம் என்ன போடுறோம்?
ஆ.
என்ன மிளகாத்தூளுமா இது?
ஆப்பழம்
ஆப்பாய மிளகாத்தூளாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன மிளகாத்தூளுமா?
ஆ, இது
ஆப்பழம் மிளகாத்தூள் சொல்றேன், இப்ப ஆச்ச மிளகாத்தூள் சொல்றேன்.
ஏய், ஆச்சி மிளகாத்தூள் ரீ.
ஆச்சி மிளகாத்தூளாண்டி.
என்ன மிளகாத்தூளுமா?
ஆச்சி மிளகாத்தூள்.
பாருங்க, ஆச்சி மிளகாத்தூள் எங்க தங்கம் ப்ரமோஷனே பண்ணிட்டாங்க.
என் பேர்த்தியே சொல்றா.
என்னன்னா
ஆச்சி மிளகாத்தூள்
ஆ.
சரி, இந்த Dress எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ண சொல்லுங்க. Dress காட்டுங்க, காட்டுங்க, Dress காட்டுங்க.
ஆ, பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ, இங்க பாரு
காட்டுறா பாருங்க.
எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. ஆ, இப்ப ஷால் போட்டுன்னு வந்திருக்கா. இந்த ஷால் எப்படி இருக்குன்னு மறக்காம
ஃபர்ஸ்ட் வந்து வெறும் டாப்பு போட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் லெகின் போட்டுன்னு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, லெகின் போட்டுன்னு வந்துட்டாங்க. பாருங்க, குட்டி லெகினுங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா பாருங்க, லெகின் போட்டுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஷால் போட்டுன்னு வந்துட்டாங்க. உப்பு போட்டுடலாமாமா? எவ்வளவு உப்பு போடலாம்?
கொஞ்சம் போடணும் நானா, கொஞ்சோண்டு போடணும்னு சொல்லு.
நோ உப்பா
கொஞ்சம் உப்பு போடணும்னு சொல்லு.
சொல்லுமா.
கொஞ்சோண்டு போடுங்க.
சரி, எல்லாரும் ஒரு டவுட் கேக்குறாங்க, உங்க தாத்தா பெட்ல எப்படி தினைக்க நீங்க உச்சா போறீங்கன்னு கேக்குறாங்க. அது கொஞ்சம் சொல்றீங்க.
அது தானாவே வருது.
இச்சு இச்சு போனோமா?
அதான் அது தானாவே வருது, நான் என்ன பண்றதுன்னு சொல்றா.
சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்றீங்க. சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏய் ஸ்ரீவாணி, இங்க பாரு.
எல்லாம் முன்ன போட்டுக்கிறாங்க.
அவ்வளோதான்.
அது எம்மா எப்படி போட்டுக்கிறாங்க பாரு.
அம்மா எப்படிம்மா பேசினோம்? நீ பேசவே கூடாது, காரம் அம்மா பேசிடுறேன்.
காரம்
ஆஹா, நான் ஒத்துக்கவே மாட்டேன். நோ, நீ சொன்ன மாதிரி நோ.
இந்தா நீயே வச்சுக்கோ.
நேத்து கல்லு பறந்தது.
ஷால் எங்க மாட்டேன்.
யாருன்னா கமெண்ட்ஸ் பண்ணாங்க. நானு கல்லுங்க பறந்தது அப்படியே மேல.
ஆ, நிறைய பேர் ஐயோ ஸ்ரீவாணிக்கு எவ்வளோ கோவம் வருதுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க.
யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலையா?
அப்புறம் வந்து நம்ம காஸ்டியூம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீவாணி காஸ்டியூம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த சாரியில அவ ரொம்ப அழகா இருந்தா. ஐயோ
ஐயோ ஐயோ
அது சொன்னோன்னே பாருங்க. ஆஹா, எனக்கு போட்டு ஷாலு சிரிக்கிறாப்பா.
நானா நானா நீ சாரியில ரொம்ப அழகா இருந்தியா நானா?
அப்புறம் வந்து எனக்கு இந்த பிளவுஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. இது வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் தாங்க வாங்கினேன். உங்களுக்கும் வேணா கீழே லிங்க் கொடுக்குறேன், இல்லைன்னா நம்பர் போடுறேன், வாங்கிக்கோங்க.
நானாவா நானா, நான் உன்னை நானான்றல, அவ்வளோ நானா நானா
அவனும் நானும் அப்பா தான் கூப்பிடுறா அவ.
இதுல எலுமிச்சம்பழம் ஊத்துனாலும் டேஸ்டா தான் இருக்கும்பா.
ஆ.
இருந்தாலும் எலுமிச்சம்பழம் தயிர் இதெல்லாம் சேர்த்து ஊத்துனா கொஞ்சம் உஷ்ணமாயிடும், உங்களுக்கு ஒத்துக்காது. அதனால நீங்க உட்காந்துட்டே இருக்கீங்கல்ல, அதனால உங்களுக்கு ஒத்துக்காதுன்ட்டு நாங்க வெறும் தயிர் ஊத்தி சாப்பிடுறோம்.
ஆ, ஓகே ஓகே.
ஆனா எலுமிச்சம்பழம் ஊத்துனா டேஸ்ட்டும் அதிகமா இருக்கும்.
சரிப்பா.
சரிப்பா, மசாலா போட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். விசில் விடுறோம்ல, அதனால வெந்துடும். இதுல வந்து நம்ம தம் போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஒரு 4 வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடிசா அரிஞ்சிக்கணும். ஒரு 4 வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும்.
ஓ,
அது இந்த மாதிரி கத்தியில தான் அறக்க வரும் பொடிசா.
இந்த கத்தி எல்லாம் அரைங்க.
ஆஹா, அறிய முடியாது. மாமா சொல்லுங்க. அங்க
எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
குழந்தை ஊத்திக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் என்னப்பா ஊத்திக்கலாமான்னு கேக்குற? இப்படி பாக்குறான். நல்லா மூடி திறந்துட்டு ஊத்திக்கலாமா கடை கண்ணு?
மூடி திறந்துட்டு ஊத்துமா, லேட் ஆகும்.
ஆஹா வானாமா, அப்படி இல்ல, அவளுக்கு அப்படிதான் ஊத்தணுமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இல்லை நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். போடு. ஸ்ரீவாணி போட்டாங்க.
பயப்படுறா லலிதா, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஆமா, மாச கணக்கில் ஆச்சு டபரால செஞ்சு.
தம் போட்ட பிரியாணி செஞ்சு
எப்ப தெரியுமா செஞ்ச? ஒரு 3 முழு கோழி ஒரு வாட்டி செஞ்ச பத்தியா, அதோட லாஸ்ட்.
முழு கோழி அப்பதான் செஞ்சதே. அதோட லாஸ்ட் நம்ம செய்யவே இல்லை.
என்னண்ணா என்னது?
கும்முன்னு பொறுமையா இருக்கோம்ல.
இருப்பா இருப்பா இருப்பா, நான் ஏந்துக்கிறேன். எங்க வச்சு எப்படிப்பா ஏந்துக்குவேன்?
<laughs> லலிதா, இது நியாயமா?
என்ன நானா உன் பொண்ணு கோச்சின்னு பார்க்கறது, நான் என்ன பண்றது? கோச்சின்னு போயிட்டா அவங்க ஆயா உக்காந்துருந்தாங்கன்ட்டு.
ஸ்ரீவாணி கோச்சிக்கினியா? வா.
ஏ சிங்க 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 சிங்க.
போ.
போ போ. இங்கே உட்கார வச்சு இட்டுன்னு போங்க. அப்படியே சைக்கிள்ல பாய் சொல்லிட்டு போவா எல்லாரும்.
தெரியும், கோச்சிக்கினாங்க கோச்சிக்கினாங்க. இந்த
கோச்சிக்கினே திரும்ப. சரி கோச்சுக்கோ, நீ கோச்சுக்கோ.
சைக்கிளை இட்டுன்னு போகலன்னு கோச்சிக்கினாங்க. இப்ப பாருங்க.
சரிப்பா, இஞ்சி பூண்டு போட்டுட்டா?
ஆ ஓகேப்பா.
இஞ்சி பூண்டு போட்டுறேன்ப்பா.
லலிதா, ஏன் லலிதா சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா,
சொல்றீ, ஏன் சோகமா இருக்கிற? என்னாச்சு?
கண்ணு எரியுது.
ஐயோ ஏய் லலிதா, உன் கண்ணுல தண்ணி வந்தா என் மனசு தாங்குமா? ஆ, நிறைய படத்தை பார்த்துட்டியா?
இதெல்லாம் நான் நிறைய படத்துல பார்த்துட்டேன். சரிப்பா, சரி சரி. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இதுல வந்து நான் புதினா போட்டுக்கிறேன்.
ஓகே.
இதுலேயே வந்து கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம்ப்பா. இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. இப்போ இது கூடயே உப்பு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா.
என்ன லலிதா இப்போ போட்ட?
ஒரு ஒரு பிரியாணி ஒரு ஒரு மாடலில் செய்வோம்ப்பா நான்.
பார்த்து பார்த்து நெருப்பு நெருப்பு லலிதா நெருப்பு பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து மசாலா நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தயிர் இது மூணுமே போட்டுக்கலாம் நம்ம.
இப்பயே போடணுமா லலி?
ஆமாப்பா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். ஏன்னா நான் கறியிலையும் போட்டு இருக்கேன்ல, காடையிலையும் போட்டு இருக்கிறதுனால.
அதனால ஸ்ரீவாணி இருந்தேன்னா ஆச்சி அப்படின்னுப்பா.
ஆமாம், ஆச்சி.
ஸ்ரீவாணி என்ன மிளகா தூள் அங்க போய் சொல்லு அம்மா கிட்ட. நானா அது பிஸ்கெட்டா?
ஸ்ரீவாணி வந்து பிஸ்கெட் சாப்பிட போறாங்க, அதனால எல்லாருக்கிட்டையும் காட்டுறாங்க.
தாத்தாக்கு ஆ இப்போ சாப்பிடுங்க, உக்காந்து சாப்பிடுங்க, போங்க. ஆ போங்க, உக்காந்து சாப்பிடுங்க. ஆ ஓகே. ஆ ஆ தாத்தா தராரு.
ஃபுல்லாக வந்து பாருங்க, மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு பிரியாணிக்கு. இதில் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்க காடையை எடுத்து போட்டுடலாம். காடை வந்து மசாலா போட்டு வச்சிருக்கோம், இதை வந்து நம்ம மசாலாவில் போட்டுடலாம். நேற்றெல்லாம் உயிரோட இருந்த இந்த காடை இந்த டைமுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம வீட்டு பிரியாணியில் இருக்குது. இந்த மசாலா வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. காடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம போகிறப்ப தான் க்ளீன் பண்ணியே கொடுப்பாங்க. அது உயிரோட தான் இருக்கும். அதனால இந்த மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த மசாலா நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், அதிலே போட்டுக்கலாம்.
இன்னைக்கு நம்ம வீட்டுல காடை பிரியாணிங்க.
ஆமாங்க, செம்ம வேட்டங்க.
அம்மாங்க. ஆனா இந்த பொங்கல் வருஷத்துக்கு வேண்டி வந்த மாசம் மாசம் வந்தாருன்னா
ஏன்பா?
இல்ல பொங்கல் வச்சோமா, ஒரு நல்ல படம் எதனா டிவியில போட்டாங்களா பார்த்தோமா, அதுக்கப்புறம் மறுநாள் வந்து சிக்கனோ மட்டனோ எதனா வாங்கி சாப்பிட்டோமா, ஒரு 5 நாள் லீவு, ஜாலியாக வீட்லேயும் நல்லா எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக பேசிக்கின்னு அப்போ தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஜாலியாக இருக்கும்.
ஆ ஆ
நம்ம வீட்டில் எல்லாருமே ஒன்றா தான் இருப்போம். சில பேர் வீட்டில் லீவு பா, எங்களுக்கு பொங்கலுக்கு 5 நாள் லீவுப்பா, வாங்க நல்ல ஒரு படத்துக்கு போகலான்ட்டு. ஆனால் இந்த லலிதா இப்போ இந்த மதகஜ ராஜா படம் நல்லா இருக்குதாமே.
ம் ஆ சொல்லுப்பா.
இந்த அடுப்பில் வைக்கும் போதெல்லாம் லலிதா நீ ஏந்துக்கின்னு குஞ்சிக்கின்னு படுத்துக்கின்னு எல்லா இதுவும் செய்கிற. ஹாய், எங்க ஹாய் சொல்லுங்க. என்ன நானா சாப்பிட்ற?
தாத்தாக்கு
நானா ஆடை மசாலா போட்டேன்னா இதுல வந்து நான் ஒரு கால் டம்ளர் ஒண்டி தண்ணி ஊத்துறேன். ஏன்னா இதுக்கு ஒரு 10 நிமிஷம் வெந்தோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
ஓ!
உடனே அரிசி போடக்கூடாது.
சரிப்பா, சரிப்பா. கொஞ்சோண்டு தண்ணி.
கால் டம்ளர். ம்
நம் ஊர்ல தான் லலிதா கோழிங்க 3 மணிக்கு கூவுதுங்க. மத்தியான டைம்ல. காலையில கூவுறத விட இந்த 3 மணிக்கு, 2 மணிக்கு, 1 மணிக்கெல்லாம் கூவின்னு இருக்குதுங்க கோழிங்க.
ம் ராமா மாமா, ராமா மாமா, பனானா சாப்பிடுறியா?
<laughs> ஆமாவா?
எனக்கு கொஞ்சம் கூட. நீ ஒண்டியா சாப்பிட்டுக்கிற. ஏ கரும்பு சாப்பிடுதுப்பா.
ஏய் கரும்பு இல்லடி வாழைப்பழம்டி.
வாழைப்பழம் சாப்பிட்டுச்சு. வாழைப்பழம் சாப்பிட்டு இப்ப கரும்பு சாப்பிடுது. வாழைப்பழம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து நான் அரிசி போட்டுக்கிறேன். 9 டம்ளர் தண்ணிப்பா.
என்ன லலிதா?
என்ன நானா
இங்க சமையல் பண்ணுகிற, அங்க போய் என்ன பண்ணுகிற?
இங்க வந்து எறா கிளீன் பண்ணின்னு இருக்கேன்.
எறாவா?
ஆமா,
ம்.
அங்க பிரியாணி
இறாலுன்றாங்களே அது எதுக்கு இறாலுன்னு சொல்றாங்க? இறாலும் எறாவும் ஒண்ணு தானா?
இறால்னு சொல்லுவாங்க. இது அதே ஒண்ணுதான்.
ஓ! ஈ விட்டு இறாலுன்னு சொல்லிடுறாங்களா?
ஆமா,
Okay, okay.
நம்ம வந்து எறான்னு சொல்றோம். அவங்க அது அது ஒரு மாதிரி, அது ஒரு இறாலுன்னு சொல்லுவாங்க.
இறாலு, இறாலு. இறாலு, இறாலு. இறால் தான் பேரு. ஆனா சில பேரு இறாலுன்றாங்க. அதானே? Okay, okay.
எப்படி நடந்துன்னு இருக்கா பாருங்க, ஒரு பயமும் இல்லாத.
இறால் உனக்கு கை வந்த கலை. ஆ.
இது வந்து எங்க மார்க்கெட்டுக்கு போனாலும் க்ளீன் பண்ணி தரேன்னா நான் வானான்ட்டுவேன்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
இது எறாப்பா, நான் எங்கேயுமே க்ளீன் பண்ண மாட்டேன்.
நீயே தான் கிளீன் பண்ற.
ஆமா, ஏன்னா வந்து கொனையில இந்த மாதிரி வராது. அவங்க எடுக்கிறது பாதி பிச்சிடுவாங்க.
Okay, okay.
ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன். அது டேஸ்டே இந்த கொனை தான் டேஸ்ட் இருக்கும். இந்த வால் சைடு தான் டேஸ்டே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட தலை டேஸ்ட்டு. இன்னைக்கு தலைலாம்
அன்னைக்கு கூட நீ வறுத்து கொத்தி, அன்னைக்கு நான் சாப்பிட்டேன் நல்லா தான் இருந்தது.
அந்த தலை தான் டேஸ்ட்டு. பிரியாணி வேற கம கமன்னு வாசனை வந்துனுக்குதுப்பா.
<laughs>
அம்மா எங்க இன்னும் வரலையா?
வரலையே கூப்பிடு.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இங்க பிரியாணி வேற கம
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், சீக்கிரமா வந்துட்டேன், உடன்ட்டேன்.
பிரியாணி கம கமன்னு வாசனை வந்தது, திறந்து பாருங்க.
இதோ வந்துட்டேம்மா. அது எறாக்கு தொக்கு செய்யணும்ல, தக்காளி வெங்காயம் அப்புறம் தயிர் பச்சடி வேற செய்யணும்.
ஆ
அதனால இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருக்கிறோம்மா. ஓப்பன் பண்ணியாச்சு. லலிதா, இன்னும் கொஞ்ச நேரம் டம் போட்டா சரியா போயிடும். ஏம்மா
மாவுல இரு, நீ பண்றது அப்படியே போறேன்டி.
போடு.
எப்படி பண்ண? உன்னரெடி பண்ண நல்லா இருக்குது. எங்க ராம ஒருத்தர் வராங்களே, அவங்களுக்கு அக்கா மாதிரி இருக்கிறடி.
அவங்களுக்கு அக்கா இல்ல, தங்கச்சி நானு.
தங்கச்சி.
அவன் வயசானவன் அவன். அவன் ரொம்ப நாளா அட்டகாசம் அமங்கலம் பண்ணிக்கிறான் இந்த ஊர்ல வந்து.
ஏய் அவன் இல்லடி, அவ.
அவளா பாத்தீங்களா?
ஆமா, அம்மா தான் எனக்கே சொன்னாங்க.
எனக்கு தெரியல, நான் அவன் நினைச்சுங்கிறேன். பொண்ணுண்ணா?
ஆமா.
ஐயோ அந்த பாவம்பா. நானா இத பாரு நானா, இது ஒரு யாரா பாரு நானா, இங்க பாருங்க.
ஆ
இந்த யாரா எடுத்தேன், இந்த யாரா பாருங்க. இது இந்த யாராக்கு ஒரு பேரு.
இது என்ன பேரு?
குட்டியா இருக்கும். இது வந்து என்ன மாதிரி ஹைட்டா இருக்கும்.
ஆ
இது வந்து அம்மா மாதிரி குள்ளமா இருக்கும். இது குள்ள ரகம், இது நீட்டு ரகம். ஆனா மறக்காம இந்த யாராக்கு என்னன்னு பேரு கமெண்ட்ஸ் பண்றீங்க. நான் நிறைய யாரா பாத்துருக்கேன்.
ஏய் இது ஆத்துல எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது
அதான் நினைக்கிறேன். பாருப்பா, இது கால் பாருப்பா, பாரு மீசக்காரா யாரான்றது சும்மாவா? நல்லா பெருசு பெருசாதாங்குது. புல்லட் யாரா, அதுக்குன்னு துப்பாக்கியில போடுற புல்லட்டுன்னு யாரும் கேட்டுறாதீங்க.
புல்லட்.
இல்லப்பா, இப்ப இந்த இறால இருந்து எடுத்தோம்ல இந்த தலை, இந்த தலை வறுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஆனா இந்த இறா கிடைக்காது. இத பாருங்க, இந்த இறால பாருங்க, தலையில சதெல்லாம் இருக்கும், சூப்பரா இருக்கும் இந்த இறா தான். இதை வந்து நண்டு கால் மாதிரி இருக்கும். தோ இதை பிச்சிடணும். இந்த காலோட அப்படியே போட்டு செய்வாங்க. இதை நசுக்கி ரசம் வச்சா கூட சூப்பரா இருக்கும். மறக்காம இந்த இறா வந்து யாருக்குன்னா கிடைச்சதுன்னா இதுல ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். நான் இந்த இறாவும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இங்க பாருங்க, செதை பாருங்க தலையில, சூப்பரா இருக்கும் இந்த இறா. எனக்கு உண்மையாலுமே ஒரு 10 இறா இந்த மாதிரி இறா கிடைச்சிருந்தா கூட நான் அதை செஞ்சிருப்பேன்.
நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சாமா?
இதோ ஆயிப்போச்சு நைனா, முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் டம் போட்டா நைனா.
தம் போட்டா ரெடி ஆயிடும்ல? நான் லலிதா லாஸ்ட்ல
தண்ணி எரியுதுப்பா. உங்க பர்த்டேக்கு சாப்பிட்டதுப்பா.
பிரியாணி.
நானா உனக்கு தாத்தா பிடிக்குமா ஆயா பிடிக்குமா?
தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தாத்தா வேணாவா?
ஆயாவா? ஆயாவா? ஐயோ
தாத்தா வேணா? தாத்தா வேணுமா வேணாவா?
சரி, இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு.
விளாண்டுக்கிறாங்க தாத்தாவும் பேத்தியும் சொப்பு சாமான் விளாண்டுக்கிறாங்க.
காலப்பு.
எப்படி இந்த மனுஷனை இப்படி ஆகிட்டீங்களேப்பா.
அதுல காமி அது ஜலிக்கலாம், ஜலிக்கலாம், ஜலிச்சு ஜலிச்சு வைக்கலாம்.
ஜெலிகித்தா. இங்கே வந்து லலிதா வந்து இங்கே எறா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு, காடை பிரியாணி. அம்மா வந்து வெங்காயம் அரிக்கிறாங்க எறாக்கு.
ஜலிக்கும்.
இங்கே
ஸ்ரீவாணி என்ன பண்றான்னு பாருங்க. லட்டு
அடுப்பு நம்மளுக்கு அடுப்பு, நம்ம சாப்பாடு செய்யலாமா?
அண்ணா என்ன என்ன பண்ற?
அங்க பார்த்து சொல்லணும்.
இங்க பார்த்து சொல்லு, என்ன பண்ற? ஆ சரி நானா.
நானா இந்த யாரா நான் ஒண்ணு தானே இருக்குன்னு நினைச்சேன், ஆனா நிறைய இருக்கு நானா.
ஆ ஆமா
இங்க பாருங்க, இதுலயே நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு பாருடா.
அது நம்ம இது இந்த ஏரியில கெளுத்தி இருக்குது, அது மாதிரி இருக்குது.
என்னப்பா? இது குள்ள ரக யாராப்பா. மறக்காம இந்த யாரா பேர் என்னன்னு நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த யாரான்னு சொல்லியிருக்கேன். இது பாருங்க, இது நண்டு கால் மாதிரி இருக்கும், இதுலயே சதை தான் இருக்கும். இங்க பாருங்க, கொடுக்கு நண்டு கொடுக்கு மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதா?
ஆமா ஆமா, கொடுக்கு மாதிரி இருக்கு லலிதா அதுல. ஆமா ஆமா,
இத வந்து நசுக்கி சூப்பும் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும்.
சரி சரி,
நீ சாப்பிட்டுக்கிறியா? பாருப்பா.
நண்டு ரசம் வச்சு இந்த எறா கொடுக்குல இது எடுத்து இந்த தலையை எடுத்து சூப் வைப்பாங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ,
ஓகே ஓகே.
இதை சதையாவே இருக்கும்.
உனக்கு எல்லாமே தெரியுது பாப்பா உனக்கு.
இந்த ஃபுல்லா சதமா இது.
ஆ ஆ ஆ ஆ சரி
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பிரியாணி நம்ம வீட்டில் வந்து காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எறா தொக்கு தான் நான் செய்ய போறேன். பிரியாணி செஞ்சு ரெடியாக அங்கே வச்சிருக்கு.
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, ஓ என்ன பண்ணுகிறீங்க? என்னது? எனக்கு ரொம்ப நாள் ஆசை லலிதா, இது மாதிரி குழந்தை வந்து மண்ணுக்கிட்ட விளையாடணுன்ட்டு. அதனால தான் இங்கே முக்கியமாக வந்து இப்போ ஜாலியாக விளையாண்டு இருக்கால. இப்போ வந்து அவளுக்கு ஃபோனு தேவையில்ல, டேபு தேவையில்ல, டிவி தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. இப்போ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா அவ.
அம்மா கூட தேவையில்ல.
ஆமா, இங்க அம்மா இருந்து கூட என்ன இது சொல்லு பார்க்கலாம்.
குடுமா வெங்காயம். இந்தாம்மா. எண்ணெய் காஞ்சிச்சுப்பா,
கேட்குறாங்க.
ஆ கடுகு.
போட்டுக்கலாம். கடுகு கடுகு கூட போட்டாச்சு. வெங்காயம்
அப்போ எல்லாம் ஒரே மூட்டை போட்டுற வேண்டியது தானே, ஏன் ஒன்று ஒன்றா போடுற?
ரைட், அது பொரியணும்ல.
ஆ வாசனை இப்போதாம்மா வருது எனக்கு.
தம் போட்ட காடை பிரியாணிங்க. சரி, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து இறாக்கு வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன், ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. அது இல்லைப்பா, இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா இறா, அதனால
ஏன் லலிதா? ஓ அதனால. அப்போனா ஒரு செத்து ஒரு 3 நாள் கழிச்சு செஞ்சா
அது வந்து நீச்சு ஸ்மெல் அவ்வளோ வரல, அதனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எப்பயுமே நம்ம ரெகுலராக வாங்குற கடை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அதான்.
செத்து 3 நாள் ஆனா இஞ்சி பூண்டு எக்ஸ்ட்ரா போடுவியான்னு கேட்குறாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சுன்னா இதுலயே வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
போடுப்பா போடுப்பா.
ஸ்ரீவாணி டான்ஸ் ஆடினுக்கிறாங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஐயோ என்னண்ணா டான்ஸு?
ஆடுங்க, எப்படி ஆடுனீங்க ஸ்ரீவாணிமா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சிவானிமா எப்படி ஆடினீங்க டான்ஸு? ஐயோ அப்பா நல்லா இருக்குதே. அதே மாதிரி போடுப்பா, அதே மாதிரி போடு, நீ போடு. நானா கேக்கு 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 செய்றீங்களா? கேக்கு செய்கிறாங்கப்பா.
மிளகாத்தூளுங்க. என்ன லலிதா, கார மிளகாத்தூளா?
ஆமாப்பா, இது வந்து கார மிளகாத்தூள் இல்ல, கலந்த மிளகாத்தூள்.
கலந்த மிளகாத்தூள்.
ஆமா, காரம் தூள் வேற.
அது ரெட்டா இருக்குமா?
ஆமா,
இது
எல்லாமே ரெட்டா தான் இருக்கும்.
இதுவும் ரெட்டா தாங்குதுடா. அது தனியா
நீ
நான் டக்குன்னு இல்லவா, நான் டக்குன்னு கேட்கும் போது ஸ்டக் ஆயிடுறா லலிதா.
இது தனியா கலந்தது. அவளுக்கு சொல்றதுக்கு
ஸ்டக்காகல, நீ இப்படி நுக்குலோ கேக்குறியா? உன்னை அப்படியே நுங்கு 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 நுங்குன்னு இதை இப்படி நசுக்கணும் போல இருக்குது. அதுக்கு சொல்றேன்.
என்ன கலரு?
இதே அது அதே கலர் தான்.
அதே கலர்.
சரிங்க, நான் யாரா போட்டுடலாம் நம்ம.
ஓகேப்பா. ஜல்லிக்கட்டும் இந்த ஓட்டப்பந்தயம் அதில் ஜெயிக்கிறது, ஸ்பூன் விளையாட்டு, அந்த ஸ்பூன் வாயில வச்சுக்கின்னு இந்த ஹெல்ப் இது பண்ணுவாங்கல்ல.
ஆ ஆ ஆமா ஆமா, இங்க வந்து நம்ம வீட்டுல இந்த போட்டி நடந்துனுக்குது. யாரா
யாரா போட்டு.
என்ன ஆட்டம் ஆடி நின்றுருப்பாங்க இவங்க பீச்சில். ஆ திமிரு ரொம்ப.
யாருக்குடி?
இதோ இவங்களுக்கு தான் இப்போ வந்து அடங்கிட்டாங்களா? குழம்பு குண்டாச்சு, குழம்பு கடாயில இது தண்ணியாயிடும். நம்ம தண்ணியை ஊற்ற தேவையில்ல, தண்ணியாயிடும். சரி, ரொம்ப கொஞ்சம் அனலாக இருந்துச்சுன்னா தீஞ்சிடும். அதனால கொஞ்சம் லேசாக அனல்ல இருக்கு. இப்போ கேஸ் இருந்தால் சிம்மில் வச்சுடுவோம்ல, அந்த மாதிரி லேசாக இருக்கு அனல்.
ஓ, இப்போ அடுப்பும் சிம்மில் வச்சுக்கிற.
ஆமாம், அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன்.
கொத்தமல்லி போட்டனேண்ணா.
ஆ ஓகேம்மா, அப்படியே கலாரிட்டுமா.
ஆ இறக்க வேண்டியது தானே நான் போட்டு.
அவ்வளோதாம்மா, முடிஞ்சிச்சு.
ஆ யாராத்த போகணும்
ஸ்ரீவாணி எதுடி குழந்தை ஆயுதுன்னுக்கிறா?
நானா உன் பொண்ணுக்கு எறா தூக்கு வேணுமா?
ஆ
இந்த கடாயில செய்யறேன்ல, அதனால இந்த கடாயில எறா தூக்கு வேணுமா?
ஆ
பாரு, நீங்களே பாருங்க.
கேட்டுன்னு இருக்கிறா, நின்னுக்கிறா பாரு, ரெடியா நின்னுக்கிறா. வாங்கிக்கணும், நான் வாங்கிக்கணும்.
குடுக்குவா?
குடு குடு, குழந்தைக்கு குடு, குழந்தைக்கு இல்லாம என்னது?
நான் நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுனா. ஆ ஓகே.
ம் நானா எறாத்தக்கா வேணும்.
போடுவா?
ஆ
ஆ போடு போடு போடு. அடடடடடடடட, ஸ்ரீவாணிக்கு யாரா தொக்கு
ஸ்ரீவாணி எறா தூக்கு.
அங்க காட்டுங்க.
இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
பத்திக்குதா?
புடி புடி,
பத்திக்குதா? நான் வரட்டா? இதை வர்றேன் வரேன் வரேன் வரேன்.
எல்லாரையும் கூப்பிடுறாங்க.
இந்த புடி.
வா வா, நான் வாங்கிக்கிட்டாயா? ஆ வா, ஓடியா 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 ஓடியா.
ஆ போய் உக்காந்து சாப்பிடு போங்க. ஆ உக்காந்து சாப்பிடுங்க.
ஆ ஊட்டு ஊட்டு, ஆயா கூட்டு.
சாப்பிடு. ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ சாப்பிடு. எப்படி இருக்கு? நல்லா?
நல்லா இருக்கான்னு அங்க சொல்லு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல் தடவையா வந்து காடை வந்து தொக்கு வச்சிருக்கோம். சிக்கன் 65 மாதிரி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வறுத்தும் சாப்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காடை பிரியாணிங்க. பாருங்க காடை. இன்னைக்கு இதை தான் ஒரு புடி பிடிக்க போறேன். சரி வாங்க டேஸ்ட், வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ எல்லாம் சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
போட்டி வச்சுக்கலாமா?
வேணாம் வேணாம், போட்டியெல்லாம் வேணாம்.
போட்டி வச்சுக்கலாமா?
ம்.
நான் லலிதா எப்படி இருக்கு? காடை பிரியாணி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது தம் போட்ட பிரியாணி. இது வரைக்கும் நம்ம தம்மு போட்டதில்ல காடை பிரியாணி.
ஏன்னா நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
ஆ வெந்திருக்காமா கறி எல்லாமே?
அவ்வளோதானே நான் திட்டம்.
ஆ
நெக்ஸ்ட் டைம் என்ன செய்யணும்னா, இந்த காடை நல்லா சிக்கன் 65 மாரி போட்டு பிரியாணி மாரி செஞ்சுட்டு தம் போட்டு பிரியாணி மாரி செஞ்சுட்டு அது மேலே போட்டு நல்லா குலுக்கி விட்டு அது ஒரு தம் போட்டு அது சாப்பிடணும்.
ஆ ஆ ஓகே, பண்ணிக்கலாம் விடு.
ஸ்பெஷல் பிரியாணி இது.
ஸ்பெஷல் பிரியாணி.
சென்னையில எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்பெஷல் பிரியாணினா சிக்கன் பக்கோடா போட்டு தருவாங்க.
ஓகே,
கடையில சாப்பிட்ற மாதிரி இருக்குது, உதிரு உதிரா.
எறா
உதிரி உதிரியா.
ஆமா,
தொக்கு டேஸ்ட் மட்டும்
ஏய், அதனால தான் லலிதா நம்ம தம் போடுறாங்க போல இருக்குது பிரியாணி.
ஆமா, நல்லா இருக்கு. அது இன்னைக்கு செஞ்ச பக்குவம் வேற. நம்மளுக்கு வந்து நெருப்பு கிடைச்சிது. நெருப்புல வந்து அடுப்புல செஞ்சதுங்களா, கேஸ்ல அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன் இவ்வளவு நாளா.
ம்.
இன்னைக்கு பார்த்து நம்ம வந்து அடுப்புல செய்வோம். அந்த நெருப்பு நம்மளுக்கு இருந்ததுனால மேல நெருப்பு இருந்ததுனால அது பிரியாணி.
அவ்வளோதான்.
குறைய சொல்ல முடியாது, நல்லா
அப்ப நெக்ஸ்ட் காடை பிரியாணி. லலிதா வாழ்க காடை பிரியாணி.
இனிமேல் பிரியாணி செய்யணும்னா நம்ம அடுப்புல தான் செய்யணும்.
ஓகே.
எறா தொக்கு
எல்லாமே நல்லா இருக்கு.
எறா தொக்கும் சூப்பரா இருக்கு. எறா தொக்கு வந்து தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காடை பிரியாணி, எறா தொக்கு, வெங்காய பச்சடிங்க சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து சொப்பு சாமான் வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லிடுங்க. லாஸ்ட் அவங்களுக்கு மாட்டு பொங்கல். இன்னைக்கு மாட்டு பொங்கலாப்பா? இன்னைக்கு
ஆமா,
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் நாளைக்கு காணும் பொங்கல்.
இன்னைக்கு தான் மாட்டு பொங்கல்.
நாளைக்கு காணும் பொங்கல்.
நாளைக்கு காணுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சு, அவங்க தூங்குறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ஸ்ரீவாணி தூங்கி தூங்கி உறங்கி போயிடுது, நீங்க பார்க்கலாம். ஓகே,
தூங்குறா தூங்குறா,
பெல் பட்டன்
பாய்.
பாய்.
அழுத்துங்க.
நானா பாய் நானா. ஐயோ தூங்கிட்டாங்க.
நானா தூங்கிட்டா.
ஸ்ரீவாணி தூங்கிட்டியா?
இப்படிதாங்க தூங்குறா ஸ்ரீவாணி. தங்கம் தங்கம் பாய் சொல்றி தங்கம்.
அங்க பாரு, அங்க பாரு, பாய் சொல்லுங்க.
ஒரே வாட்டி பாய் சொல்றி.
தூங்குறா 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 தூங்குறா.
தூங்குறா.
அத தூங்கிட்டா. இதோட நாளைக்கு காலையில தான் எழுந்துக்குவா.